தலை வந்தால் தள்ளி போகணும் அப்படின்னு பிரதீப் ரங்கநாதனே சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காரு, எதுக்காக, என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதீப் ரங்கநாதன் டிராகன் படத்தில் ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு. ஏஜிஎஸ் கல்பாதி நிறுவனம் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இதுக்கு இயக்குனர் யாருன்னா அஸ்வத் மாரிமுத்து. இவர் யாருன்னா ஓமை கடவுளே படத்தை இயக்குனர் தான். இப்போ டிராகன் படத்துலலாம் நடிச்சிட்டு வர பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோமாளி படத்தில் இயக்குனராக வந்து அறிமுகமானார். அதுக்கப்புறம் லவ் டுடே படத்தில் இயக்குனராகவும் ஒரு கதாநாயகனாகவும் அறிமுகமாகி படம் செம்ம ஹிட்டாக கொடுத்துச்சு. அதுக்கடுத்து இந்த படத்தில் வந்து, அதாவது டிராகன் படத்தில் வந்து ஹீரோவாக நடிக்கிறதுக்கு கமிட்டும் ஆயிருக்காரு. முழுக்க முழுக்க கல்லூரி காதல் கதை அப்படின்னு எல்லாத்துக்குமே பார்த்தோலே தெரிஞ்சு போயிடும். கண்டிப்பாக இந்த பாட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறையா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஒன்று காலேஜ் படிக்கிற மாதிரி, அதில் வந்து அவங்களுக்கு அனுபமா தான் வந்து ஹீரோயினியாக அவர் வந்து இருப்பாங்க பிரதீப் ரங்கநாதருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் அந்த சைடு இந்த வழித்துணைய பாடல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக வந்து காலேஜில் ஒரு லவ் ஸ்டோரி இருக்க போது, வெளியில் இந்த சைடு ஒரு லவ் ஸ்டோரி அப்படி போகுது அப்படிங்கிறது கதை நம்மளுக்கு முழுசாகவே தெரிஞ்சிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மிஸ்கின், கௌதம் வாசுதேவ் மேனன், KS Ravikumar இந்த மாதிரி இயக்குனர்களும் நிறையா வேடத்தில் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. டிராகன் படத்தோட பாட்டெல்லாம் தாறுமாறாக ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் ஹிட் ஆகிட்டு இருக்கு. டிராகன் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆஃப் டிராகன். இதில் கௌதம் வாசுதேவ் மேனன் வேறு டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அதுவே இந்த பாட்டுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதை பார்க்குறதுக்காகவே இந்த பாட்டை எல்லோரும் வச்சு வச்சு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிங்கிள் வந்து வழித்துணைய பாடல், அதுவுமே சூப்பராக வந்து போயிட்டு இருந்துச்சு. அதோட ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா கதற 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 கதை அப்படின்னு டேரக்டர் அஸ்வத் மாரிமுத்து சொன்னது தான் இப்போ எல்லா இடத்துலையுமே வைரலாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏண்டி விட்டு போன அப்படிங்கிற பாட்டை தலைவர் எஸ்டிஆர் தான் பாட்டிருக்காரு. தேர்டு சிங்கிள் 28 ஜனவரியில் வந்து இந்த பாட்டு வந்து வரப்போகுது. அதுக்கு முதல் நாளே, அதாவது 26 இந்த பாட்டோட ப்ரோமோ வீடியோ வந்து வெளியாக இருந்துச்சு. அதில் எஸ்டிஆர், அந்த மியூசிக் டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து எல்லாருமே ஒரு பேசி வெளியாகிற மாதிரி ஒரு சின்ன ப்ரோமோ மாதிரி போட்டிருந்தாங்க. அது யூடியூப்பில் சூப்பராக வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ பார்க்கலாம் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த பாடல்கள்லாம் எப்படி இருக்குன்னு படத்தோட பாடல்கள்லாம். கடந்த வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன், அதாவது டிராகன் படம் காதலர் தினத்தன்னைக்கு, அதாவது பிப்ரவரி 14 வந்து கண்டிப்பாக திரையரங்கில் வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பிப்ரவரி 6 நம்ம தலையோட விடாமுயற்சி படம் வரனால இந்த படத்தோட டேட்டை வந்து தள்ளி வச்சுருக்காங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21 டிராகன் படம் ரிலீஸ் ஆகுது. அதாவது பிரதீப் ரங்கநாதன் நடித்த டிராகன் படம் பிப்ரவரி 21 ரிலீஸ் ஆகுது, பார்க்க மறந்துடாதீங்க. அதே போல் நம்ம தல அஜித் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இதை தன்னோட வலைதள பக்கத்திலேயே வந்து பிரதீப் ரங்கநாதன் குறிப்பிட்டிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, தலை வந்தால் தள்ளி போய் தான் ஆகணும் அப்படின்னு அவரே ஒரு கோட்ஸ் கொடுத்து அவரே வந்து பதிவிட்டிருக்காரு, டிராகன் ஃப்ரம் பிப்ரவரி 21 அப்படின்னு. ஸோ மேலும் சில தகவலுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி காத்திருங்க. Thank you friends.